வணக்கம் மக்களே. அநாகரிக அரசியலை கையில் எடுத்திருக்கிற அண்ணாமலை அவர்கள் பத்தியும் அவர் நேத்து சொன்ன கருத்துகளுக்கு நம்மளோட எதிர்கருத்து என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த அநாகரிக அரசியலை வந்து இப்ப இருக்கிற தலைவர்கள்லாம் அதிகம் எடுத்துக்கிறாங்க. அதாவது பப்ளிக்கா பேசும்போது தவறான விஷயங்களை வந்து கன்வே பண்றதை இப்ப சீமான் அவர்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இங்க அண்ணாமலை அவர்களும் இவங்க வந்து கட்சி தலைவர்களே இப்படி பண்ணக்கூடாது. அதாவது அவங்க கட்சியில இருக்க எடுப்பு துடுப்புகளை பேச வைக்கலாம். இப்ப டிஎம்கே மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவங்களை யூஸ் பண்ணி அவங்களை தூண்டி விட்டு அவங்கள பேச வச்சுட்டா பட் அவங்க மேல ஆக்ஷன்ஸ் எடுத்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கலாம். பட் தலைவர்களே இந்த மாதிரி பேசுறது வந்து மிகப்பெரிய தவறான விஷயம். அந்த மாதிரி அவர் என்னதான்ப்பா பேசினாரு, அந்த விஷயம் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசிக்கிட்டே இருக்காரு. தொடர்ந்து வந்து டிவிகே அறிக்கைகளை விடும்போதும் பாஜகவும் திமுகவும் ஒரே கூட்டணி தான், அவங்க வந்து ஒருத்தர் முதலாளி ஒருத்தர் வந்து அவங்களோட உறவுக்காரங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை முன் வச்சுதான் டிவிகேவோட பொதுச் செயலாளர் வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நாடகம் எல்லாம் ஆடாதீங்க, ஒரிஜினலா ஆக்ஷன் உங்களால எடுக்க முடியும், ஏன் எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது பிஜேபி ஆட்சியில மத்தியில இருக்கிறது நீங்க தான், இந்த ஆயிரம் கோடி ஊழல் வழக்குல ஆக்ஷன் எடுக்கணும்னா நீங்களே எடுக்கலாம், கண்டிப்பா எடுக்கலாம். நீங்க அதை எடுக்காம இந்த மாதிரி போராட்டம் அந்த மாதிரி இந்த மாதிரி நாடகம் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அறிக்கை விட்டாரு. அந்த அறிக்கையை பத்தி இவர்கிட்ட கேட்கும் போதுதான் இவர் பொங்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் அண்ணாமலை அவர்கள் பேசுறது எல்லாம் பாத்தீங்கன்னா லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு. ஒருவேளை லண்டன்ல இதுதான் சொல்லி கொடுத்துருப்பாங்களோ, வெள்ளக்காரங்க இந்த வேலையை தான் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற டவுட் எல்லாம் வருது. ஏன்னா இந்த மாதிரி தரக்குறை வேலை பேசவே கூடாது. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்ன நடிகையோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்றேனா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு சினிமாவை வந்து ஒரு அரசியலோட கம்பேர் பண்ணலாமா? அதுவும் ஒரு தலைவன், ஒரு கட்சியோட தலைவன், அந்த கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு முயற்சியில இருக்கிறவங்க இந்த மாதிரி பேசலாமா? ஒரு சினிமாவில நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ஒரு கலை, அந்த கலையோட அதை விட்டுறணும், அதை வந்து இங்க கம்பேர் பண்ணவே கூடாது. நான் என்ன இடுப்பை கிள்ளிக்கிட்டா அரசியல் பண்றேன் அப்படிங்கிற தரக்குறைவான வார்த்தைகளை யூஸ் பண்ணவே கூடாது. அதை யூஸ் பண்ணது மிகப்பெரிய டேமேஜா வந்து நிற்கும். பெண்கள் இடத்துல வந்து இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆகும். அண்ணாமலை அவர்களோட பேரையே பெரிய லெவல்ல டேமேஜ் பண்ணிரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, மாஸ்டர் படத்துல அவரோட கேரக்டர் என்ன அப்படின்னு விஜயை வந்து கலாய்ச்சிருக்காரு. மாஸ்டர் படத்தை ஃபுல்லா பார்க்கல போல இருக்கு, பாதியில எந்திரிச்சு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்ல ஓடிடில ஒரு மணி நேரம் பார்த்துட்டு அவரோட கட்சியை பத்தி ஏதாவது வந்துருச்சுன்னு எந்திரிச்சு போயிட்டாரா என்னன்னு தெரியல. அட் the end அந்த படத்துல என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறதே அவர் கவனத்துல இல்ல. அதாவது குடி போதை ஒரு அரசியல் அப்படிங்கறத பத்தி தான் அந்த படத்துல பேசியிருக்காங்க. பட் அவர் வந்து அரசியல் பேசக்கூடாது, மாஸ்டர்ல இந்த மாதிரி கேரக்டர்ல நடிக்கிறவர் எப்படி அரசியல் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசியலுக்கும் சினிமாவுக்கும் என்னையா சம்பந்தம், அது கூட தெரியாம பேசுற மாதிரி தான் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா, சினிமாவில தம் அடிக்கிறாரு, தண்ணி அடிக்கிறாரு, அவர் எப்படி வந்து டாஸ்மாக பத்தி பேசலாம் அப்படிங்கறத அவர் பேசுறாரு. டாஸ்மாக்கு போராட்டத்துக்கு தானே போனீங்க, டாஸ்மாக் ஊழல் போராட்டத்துக்கு தானே போனீங்க, அதை பத்தி யார் பேசினாலும் வரவேற்கணும் தானே.
அவர் தம் அடிச்சார், தண்ணி அடிச்சார், அதனால அவர் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லலாமா? தம் அடிச்சு தண்ணி அடிக்கிறவன் தான் அதை பத்தி நிறைய பேசணும், நான் அதனால அழிஞ்சிட்டேன் அதனால அதை பத்தி பேசலாம் அப்படின்னு பேச வேண்டியவங்களே அவங்கதான். அதுவும் அவர் பண்ணது சினிமாவில். அதை வந்து இங்க கம்பேர் பண்ற அளவுக்கு ஒரு அறவை கட்டுத்தனமாவா பேசுறது? ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றீங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அறிக்கையை விட்டுட்டு திரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் முழு நேர அரசியலுக்கு விஜய் வரவே இல்லை. சோ அதுக்கு முன்னாடி அவரை நீங்க இந்த மாதிரி கலாய்க்கலாம், அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் இதெல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கலாய்க்கலாம், சின்ன பசங்க மாதிரி ஸ்கூல் பசங்க மாதிரி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றீங்க. பட் ஆனா நீங்க பண்றதுதான் அப்படி இருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்துக்கு போராட்டம் அது இது மக்களை போய் மீட் பண்றேன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தீங்க. அதாவது மும்மொழி கொள்கை, அதை பத்தி இப்ப அதை பத்தி என்ன ஆச்சுன்னே தெரியல. அடுத்ததா ஒரு பிரச்சனைக்கு போராட்டம் அது இதுன்னு ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்ப என்ன ஆயிரம் கோடி ஊழல் அப்படிங்கிறது டாஸ்மாக்ல நடந்ததுங்கிறத பத்தி போராட்டம், அதை பத்தி போக போறேன், மக்கள்கிட்ட பேச போறேன், அவங்கள்ட்ட அதை சொல்ல போறேன் இப்படின்ற டயலாக் விட்டே தான் பல வருஷமா உங்க கட்சியை நடத்திட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல மத்தியில ஆட்சி இருக்கிறவங்க நீங்க தானே எதனாலும் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் இவங்களை முற்றுகையிடுறேன், முதலமைச்சரோட ஆபீஸை முற்றுகையிடுறேன், அங்க போய் முற்றுகையிடுறேன், அந்த மாதிரி போராட்டம் பண்றேன், எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் வெட்டி விளம்பரம் தானே, வெட்டியா போலீஸுக்கு வேலை வச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. சோ இப்ப நீங்க அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டுறீங்க, காசை கொடுத்து கூட்டுறீங்களா இல்ல உண்மையாலும் சேர்ந்து வராங்களா, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி இதை பண்ணதுல என்ன பெனிஃபிட் ஆச்சு அப்படிங்கறத சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்ல பல விஷயம் பண்ணிருக்கீங்க, அதுல ஒரு விஷயம் கூட பெனிஃபிட்டடா வந்ததே கிடையாது tamilnadu க்கு. இதை உற்று நோக்கிட்டு இருக்க மக்களோட நிலை என்னவா இருக்கும்? உங்களை கண்டிப்பா உங்களை ஏத்துக்கவே மாட்டாங்கன்றதான் நிலையா இருக்கும். அதுவும் இல்லாம நீங்க பேசும்போது என்னவோ அதிகாரம் பெரிய அதிகாரத்துல இருக்க மாதிரி ஒரு கட்சி தலைவர் அந்த மாதிரி நாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் ஒண்ணுமே பண்ண மாட்டீங்களே, அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவோம் சொல்றீங்களே தவிர ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க. கோயம்புத்தூர்ல வந்து உங்களுக்கு ஓட்டு கேட்க வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல வந்து என்ன பண்ணீங்க, என்ன ஒரு சேஞ்சை கொடுத்தீங்க அப்படிங்கறத சொல்லுங்க பாப்போம். அறிக்கை மேல அறிக்கையை விட்டு டிஎம்கே ஏமாத்துற மாதிரி நீங்களும் அதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால தானே உங்களை அவங்களோட கம்பேர் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணு தானே பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்களும் அறிக்கையை சொல்றீங்க. நீங்க மத்தியில ஆட்சியில் இருக்கீங்கல்ல, நீங்க தான் எம்பி ஆகல, ஆனா மத்தியில ஆட்சியில் இருக்கீங்கல்ல, உங்க தொகுதி அப்படின்னு ஒண்ணு ஒதுக்குனாங்களா, அந்த தொகுதிக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ணீங்க? மத்தியில ஒதுக்குனாங்கல்ல பிஜேபி சார்பா, அதனால இருந்து என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ண கிடையாதுல்ல. ஏதாவது பண்ணுங்க, கட்சியை வளருங்க. அதை விட்டு தேவையில்லாம அநாகரிகமாக பேசிட்டு இருக்காதீங்க. உங்க கட்சியோட வளர்ச்சியை நீங்களே கெடுத்துக்காதீங்க. உங்க கட்சியில இருக்கிற எடுப்பு துடுப்புகள்லாம் எக்கச்சக்கமா ஆடும். நீங்களே இந்த ஆட்டம் ஆடினா அவங்க எல்லாம் இன்னும் ரொம்ப எக்கச்சக்கமா ஆடுவாங்க. இப்ப டிஎம்கேவும் பிஜேபியும் பார்ட்னர் அப்படிங்கிறது இங்க தெரியுதா? அதாவது வேற ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டா இது முடிஞ்சது. இப்ப டிவிகேக்கு எதிராக நீங்க பேசுனதுனால அவங்களோட தொண்டர்கள் உங்களை பேச போறாங்க, உங்களோட தொண்டர்கள் அவங்கள பேச போறாங்க. இதுதான் பெரிய பேச்சு பொருளா ஆயிட்டு இருக்கும். அடிதடி தொடர்ந்து போயிட்டே இருக்குமே தவிர இந்த இடத்துல ஆயிரம் கோடி ஊழல் பத்தின விஷயம் மறைக்கப்படும். அதுதான் உங்களோட டார்கெட்டா இருக்கு. நேத்து பேச வரும்போது அந்த பேச்சு பேசணுன்ற அவசியமே இல்லையே. டாஸ்மாக பத்தின விஷயங்களை மட்டும் பேசிட்டு அதுக்கு என்னோட கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாமே. எதுக்கு டிவிகேவை இழுத்து விட்டு இது ஒரு பிரச்சனையா கொண்டு வந்து மத்த விஷயத்த மறைக்கணும்? என்ன ஒரு நடிப்பியா? டிஎம்கேவும் பிஜேபி ஒண்ணுக்கு ஒண்ணு சலைச்சதுல ஒண்ணுதான் ரெண்டும் அப்படிங்கறத நூறு பர்சன்டேஜ் நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. ஆக மொத்தம் யாருமே மக்களுக்கு ஏதாவது பண்ணணுன்றதை யோசிக்காதீங்க. உங்களுக்குள்ளேயே சண்டையை போட்டுக்கிட்டு கடைசி வரைக்கும் முக்கியமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க சண்டையை மட்டுமே போட்டுக்கிட்டு இருங்க. கடைசி வரைக்கும் tamilnadu ல தாமரை மலரவே கூடாது அப்படிங்கிற ஸ்லீப்பர் செல் வேலையை தான் அண்ணாமலை அவர்கள் பண்ற மாதிரி இப்ப தோணுது. சரி, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கழுவி ஊத்திட்டு போங்க. Love you all, thank you.